மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஆறுக்குடையவரான சூரியன் ஆறாம் இடத்திலே இருக்கிறார். சூரியன் பாபராகி ஆறாம் இடத்துல இருக்கிறதுன்றது இரட்டை நிலைமைகளை குறிக்கக்கூடிய தன்மை. அதாவது ஒரு பக்கம் கடனை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனால் தொல்லைகள் இல்லாத ஒரு அமைப்பை கொடுப்பார். கடன் யாருக்கு தான் இல்லை? கடன் இல்லாமல் இப்போ இந்த காலத்தில் யாருமே வியாபாரம் பண்ண முடியாது, தொழில் பண்ண முடியாது. ஒரு வீடு வாங்குகிறோம், ஹவுசிங் லோன் போட்டுடுறோம். பர்சனல் லோன் போடுறதுக்கு கையில் அப்படி தட்டிக்கிட்டே இருந்தாலே பர்சனல் லோன் போடுறதுக்குள்ள 1000 கால் வந்துடுது. ஆக இந்த மாதிரி ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் நல்ல கடன்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். நல்ல கடன்கள்னா வளர்ச்சிக்கான கடன்கள்ங்க. வீடு வாங்குறதுக்காக, தொழில் வைக்கிறதுக்காக, தேவைக்கு ஒரு கடன் வாங்குறேன், அந்த கடனை வாங்கி வட்டியவும் கடனையும் அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வர்றதுக்காக தான் வாங்குறேன் என்கின்ற மாதிரியாக மீனராசிக்காரர்களுக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. எப்போவுமே மீனராசிக்கான இந்த மாத பலன்களை நான் ரெண்டு பிரிவாக தான் சொல்லுவேன். 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஜென்மச்சனி அமைப்பு பலன் தராது, வேலை செய்யாது, அது நல்ல விதமாகவே இருக்கும். 50 வயதுக்காரங்களுக்கு தொழில், வேலை, வாழ்க்கை போன்ற விஷயங்கள் நல்லா இருக்குங்க.